பருப்பு வேக வைக்கிறதுக்கு டிப்ஸ் சொல்ல போறதா நினைக்கிறீங்க? ஆமா ஆமா, டிப்ஸ் தான் சொல்ல போறேன், கவனிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வந்து பருப்பு வேகும் போது விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊத்தி வேக வைக்கணும். தக்காளி என்ன வெந்துட்டு இருக்குன்னு தானே பாக்குறீங்க. தக்காளி நான் சாம்பார் வைக்க போறேன். அந்த வெங்காயம் வணங்கும் போது தக்காளி ஃப்ரெஷ்ஷா போட்டு வணக்கணும்னா அது கேஸ் கொஞ்சம் அதிகமாகும்ல. இந்த பருப்பு கூட போட்டேன்னா பருப்பு வெந்துடும், தக்காளி வெந்துடும். அப்ப அந்த கேஸ் மிச்சம் தானே. அதனால சாம்பார் வைக்கிறதுக்கோசரம் தக்காளியும் போட்டு வேக வச்சிருக்கேன். சட்டியில வந்து வேக வைக்கிறதுனால அந்த சாம்பாரும் டேஸ்டா இருக்கும். இதே குக்கர்ல வேக வச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம கை வலி தாங்க எடுத்துக்குவோம். அந்த மூடி ஃபுல்லா அந்த மஞ்சள் தண்ணியா ஆயிடும். அது நம்ம கீழே வந்து அந்த அடுப்புலயே ஆயிடும். அந்த அடுப்பும் கழுவணும், அந்த குக்கர் மூடியும் கழுவணும், ரெண்டுமே வேலை அதிகங்க. இது வந்து சாப்பாடு ருசியா இருக்கும் சட்டியில வேக வச்சா. அந்த பருப்பு அப்படியே கொஞ்சோண்டு எடுத்து அதுல கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சு கொஞ்சம் நெய் விட்டு சுடுசாதத்துல போட்டு சாப்பிட்டா சும்மா டேஸ்டா இருக்கும்.